அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டினுடைய நிலைமை மிகவும் மோசமாக போகிறது. அதுதான் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாட்களும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக ஒரு சில மாவட்டத்துல மட்டும் நமக்கு மழை பொழிவை பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பாக தென்காசி பகுதிகள், திருநெல்வேலி பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும், தஞ்சாவூர், புதுக்கோட்டையில கூட ஆங்காங்கே சில இடங்களில் மிதமான மழை பதிவானது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை வந்து காணப்படும். ஏன்னா நிறைய பேர் வந்து இருக்கிறதுல எல்லா மாவட்டத்திலையும் எங்களுக்கு வந்து கனமழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா மாவட்டத்திலையும் கனமழை வர வாய்ப்பு கிடையாது. சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதே போல கடந்த நாட்களுக்கு முன்பதாக கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சில இடங்களில் காலை நேரங்கள்ல நமக்கு மழை வந்ததை பார்த்தோம். ஆனா தினமும் மழை எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் தினமும் இதே போல எங்களுக்கு காலையில மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க கிருஷ்ணகிரியிலிருந்து. கண்டிப்பாக எல்லா நாட்களும் உங்களுக்கு மழை கிடையாது. அவ்வப்போது ஒரு மிதமான மழை பொழிவுகள் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை அப்படிங்கிறது காணப்படும். ஏதேனும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. வரலாறு காணாத கனமழை, அதி கனமழை, மிக கனமழை, வெள்ளப்பெருக்கு அது போல நமக்கு எங்கேயுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வாய்ப்புகள் கிடையாது. வட தமிழக உள் மாவட்டங்களில் இயல்பை விட வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பொதுவாக நமக்கு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடிய வெப்பநிலை தற்பொழுது முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக உள் மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. உள் மாவட்டங்கள் அப்படின்னா நமக்கு இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்ல ரொம்ப கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த வெப்பம் பொறுத்தவரை மேலும் கடுமையாக அதிகரிக்கும். அடுத்த மாதத்துல நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை பொறுத்தவரை எல்லா மாவட்டத்திலுமே, அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு உள் மாவட்டங்கள் மட்டும் நம்ம அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், வெப்பநிலை ரொம்ப தீவிரமா இருக்குன்னு. இனிமே வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதற்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. அதுல குறிப்பா உள் மாவட்டத்துல இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதன் காரணமாக அசௌகரியம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல ஏற்படலாம். ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இதெல்லாம் எதற்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து அடுத்து வரக்கூடிய கோடை காலங்களை வந்து சமாளிக்கணும், முன்னெச்சரிக்கையாக நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஏப்ரல் மாதம் வரைக்கும் எங்களுக்கு மழை கிடையாதா அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் வந்து தெரியப்படுத்திருந்தீங்க.
அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரத்திற்கு நமக்கு மழை பொழிவு கிடையாது. அதற்காக ஏப்ரல் வரைக்கும் மழை இல்லாம இருக்கும் அப்படிங்கெல்லாம் கிடையாது. நிச்சயமாக வெப்பசலனம் காரணமாக ஒரு சில மாவட்டத்தில் உறுதியாக ஆங்காங்கே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.